அம்பாறை எக்கல்லோயா பெருக்கெடுத்தமையினால் அதனை சூழவுள்ள பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வரிப்பத்தாஞ்சினி கிராமத்தையும் மாணிக்கமடுவ குடிவில் பகுதிகளையும் சுற்றியுள்ள சுமார் ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடந்த மூன்று நாட்களாக கொண்டவட்டுவான் நீர்த்தேக்கமும் பெருக்கெடுத்து வருகிறது. இதன் காரணமாக கொண்டவட்டுவான் பகுதியை சூழவுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நாச்சத்துவ நீர்த்தேக்கம் தற்போது பெருக்கெடுக்க ஆரம்பித்துள்ளதுடன் அங்கிருந்து வெளியேறும் நீர் மல்வத்து ஓயாவுக்கு விடுவிக்கப்படுகிறது. மழை நிலைமை அதிகரிக்குமானால் மழை அதிகரிக்குமானால் வான்கதவுகளை திறக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
போரதீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வெல்லாவெளி கமநல சேவை பிரிவின் சின்னவத்தை கண்டம், கல்வெட்டை கண்டங்களின் பல ஏக்கர்களில் சிறுபோக வேளாண்மை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் அண்மையில் பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பல ஏக்கர் வேளாண்மை செய்கையை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மண் வார்த்து அழிவடைந்துள்ளது.
இந்த கல்வெட்ட கண்டத்தில் இந்த நீர்ப்பாசனத்தை திறக்கும் போது அளவாக திறக்காமல் அளவுக்கு அதிகமாக நீரை திறந்ததால் எங்களது வயல்காணி முற்றாக சேதமடைந்துள்ளது. ஒரு மாத்திய பயிர் நான் வந்து பசலை எறிஞ்சி அடுத்த நாத்தையே இது அழிவடைந்துள்ளது. இந்த வாய்க்காலை வடிவாக அகட்டி திருத்தி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வருஷ வருஷம் எங்களுக்கு அழிவாத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு போகமும் இடிச்சு இடிச்சு ஒவ்வொரு துண்டை துண்டா கொண்டு போய் கொண்டு வாய்க்காலையெல்லாம் அழிவடைந்துள்ளது.
வாய்க்கால் பிரச்சனை, வாய்க்காலால் இந்த நேரமும் அதால் அன்ற கொஞ்ச நாள் தண்ணி வந்து கொண்டே இருக்கு. ஆ இது என்ன செய்கிறதுக்கு?